ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பிரெஞ்சு இலை, பட்டை, கடல் பாசி இது மூணும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, மிளகா சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் செய்கிறோம், அதனால் ஒரு தக்காளி ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் நிறையா பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. வேகிற அளவுக்கு கிண்டி விடுங்க. தக்காளி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வற்றினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மல்லிப்பொடி, கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் தேவையான அளவு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்க தண்ணியும் ஊற்றிடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அரை டம்ளர் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிடுங்க. அப்புறம் தேவையான மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஷ்ரூம் கழுவி கட் பண்ணிக்கோங்க. பெரிய மஷ்ரூமாக இருந்தால் நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன மஷ்ரூமாக இருந்தால் ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மஷ்ரூமை மசாலாவில் போட்டுக்கோங்க. ஏன் பெரிய பீஸாக இருந்தால் நாலு வெட்டிக்கோங்க, சின்ன பீஸாக இருந்தால் ரெண்டு வெட்டிக்கோங்கன்னு சொன்னேன்னா, மசாலாவில் கலக்கும்போது வந்து வேகும்போது மஷ்ரூம் ரொம்ப குட்டியாக வெட்டிட்டோம் அப்படின்னா மஷ்ரூம் வந்து மசாலா நல்லா கரைஞ்சிரும். ஸோ வந்து நம்ம எடுக்கும்போது மஷ்ரூம் வந்து மசாலாவோட கலந்துருக்கிறதுனால பீஸ் பீஸாக இருக்காது. ஸோ அதனால் நல்லா பெருசு பெருசாக வெட்டி போட்டோம் அப்படின்னா வெந்து பீஸாக இருக்கும். எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வத்த விட்டு லைட்டாக இறக்கிட்டோன்னா மஷ்ரூம் மசாலா ரெடிங்க.